Hello, good morning, welcome to Zana சமையல். இன்றைக்கி மார்னிங் என்ன பிரேக்ஃபாஸ்ட்டு செய்யலான்னு முத நாளே நான் நைட்டே வந்துட்டு இந்த மாப்பிள்ளை சம்பா அரிசியை வந்துட்டு ஊற வச்சுட்டேன். அன்றைக்கி நான் வந்துட்டு இனிப்பு செ இனிப்பு போட்டு பொங்கல் மாதிரி செஞ்சு காட்டியிருந்தேன். இன்றைக்கி வந்துட்டு நான் உப்பு கஞ்சியாக செய்ய போகிறேன். அது ஒன்றுக்கு பாதியாக போட்டு நல்லா சுடுகஞ்சி மாதிரியும் ஆக்கி சாப்பிட்லாம். நான் வந்துட்டு நல்லா கொஞ்சம் கூழ் மாதிரி அள்ளி குடிக்கிற கஞ்சி மாதிரியே நான் செய்ய போகிறேன். ஸோ அதனால் நான் ஒன்றுக்கு மூணுல மூணாக உடச்சிடலாம் மிக்சியில். இப்போ நல்லா ரெண்டு அலசு அலசு தண்ணியில் அலசிட்டு மொதல் நாள் நைட்டே ஒரு நல்ல தண்ணி பிடிச்சி மறுபடியும் ஊற வச்சிடணும். அந்த ஊற வச்ச தண்ணி கண்டிப்பாக நமக்கு வேணும். ஸோ அது நல்ல தண்ணியாக இருக்கணும், அதனால தான் நான் சொன்னது. அதுக்கப்புறமா நம்ம ஊறின அரிசியை எடுத்து நல்லா மிக்சி ஜாரில் போட்டுட்டு கொஞ்சம் ஒரு ஒன்றுக்கு மூணாக உடச்சிக்கலாம். அந்த மாதிரி நைஸ் பண்ணி அரைச்சிட வேண்டியதுதான். இப்போ நல்லா மிக்சியில் அரைச்சாச்சு. இப்போ அரைச்ச பதத்தை நான் எடுத்து காட்டுறேன். இந்த மாதிரி இருக்கணும். ரொம்ப மாவாகவும் அரைச்சிடக்கூடாது, அதே சமயம் நல்லா உடஞ்சும் இருக்கணும். இது கூட இப்போ நம்ம ஃபஸ்ட்டு அரைச்சாச்சு. இதை அரைச்சதை தண்ணி விடாமல் தான் நான் அரைச்சிருக்கேன். இப்போ இதை எடுத்துகிட்டு மிச்சம் இருக்கிறதே நம்ம அரைச்சிக்கிடுவோம். இப்போ இது எல்லாத்தையும் ஒன்றா சேர்த்து நம்ம குக்கரில் வேக போட்டுற வேண்டியதான். கொஞ்சம் இது கூட எக்ஸ்ட்ராவே கொஞ்சம் தண்ணி வச்சு வேக வைக்கணும். இது ரொம்ப தண்ணி உறிஞ்சும். வேகிறதே வந்துட்டு சொல்லப்போனால் ஒரு ஆறு விசில் ஏழு விசில் வைக்கணும். இனிப்பாக இருந்தாலும் சரி, உப்பு கஞ்சியாக இருந்தாலும் சரி, ஏழு விசில் வச்சாதான். இதுக்கு மொதல் நான் நைட்டு ஊற போட்டது. கவுனியும் சரி அதே மாதிரி தான். ஆனால் இது இட்லி ஆட்டி சாப்பிட்டோம்னா ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். நீங்கள் நார்மலாக ஒரு வெள்ளை அரிசியில் இட்லி அரைச்சி சாப்பிட்றதுக்கும் இந்த மாப்பிள்ளை சம்பாவில் இட்லி சாப்பிட்றதுக்கும் ரொம்பவே வித்தியாசம் இருக்கும். ஸோ இன்றைக்கி அதை உப்பு கஞ்சி ஆக்கிட்டு துவைய அரைச்சாச்சு. அதுக்கு அடுத்து நான் இன்றைக்கி கொஞ்சம் மீன் வாங்கலான்னு சொல்லிட்டு வெளியே போயாச்சு.
படை
இவங்களுக்கு ஒத்தாப்புல வெட்டி விட்டுரு. யாருக்கு? இவங்களுக்கு ஒத்தாப்புல வெட்டி விடு. அவங்கதான் எல்லாம் வாங்கியிருக்காங்க நினைச்சிட்டேன்.
முரல் மீன் தான் வாங்கினது. முரல் மீன் அரை கிலோ வாங்கினேன். நல்லா பெரிய முரலாக தான் இருந்துச்சு. நண்டு வந்து ஃப்ரெஷ்ஷாக கழுவி வச்சாச்சு. போட்டு வந்து கொஞ்சம் நாளைக்கு போகாது அப்படின்னு சொல்லிட்டாங்க. ஸோ மீன் வரத்து கொஞ்சம் கம்மியாக தான் இருக்கும். அந்த கரவலை மீன் சொல்லிட்டு அதுக்கு தான் வரும். ஸோ நான் ஒரு அரை கிலோ முரலும் அரை கிலோ நண்டும் வாங்கிட்டு வந்திருந்தேன். அது கூட கீரை வாங்கிட்டு வந்திருந்தேன். நம்ம பாரதி நகர் போனதுனால அங்கக்குள்ளே கொஞ்சம் ஃப்ரெஷ்ஷாக காய் மீன் எல்லாம் ஒரே இடத்துல வாங்கிடலாம். எந்த வகை கீரை வேணாலும் அங்கக்குள்ளே ஒரு சுழியாக போயிடும். மீனை வாங்கினோமா டக்குன்னு கீரை வாங்கிடலாம்.
நல்லா பலாப்பழம் பார்க்க நல்லா ஆசையாக இருந்துச்சு. பலாப்பழமும் எப்போவுமே அந்த சந்தில் வளையிறப்ப நம்ம முத்து பேக்கரி பக்கத்தில் பலாப்பழம் கார்னரில் இருக்கும். ஸோ பலாப்பழம், வெள்ளரிக்காய் எனக்கு பார்க்க என்னமோ நம்ம அடுத்த அரண்மனைன்னு சொல்லலாம் பாரதி நகரை. டக்குன்னு மீன், காய் எல்லாமே, பழங்கள்லேருந்து எல்லாமே அந்த இடத்துலையே மொத்தமாக கிடைக்கிது. அரண்மனைக்கு அடுத்து அந்த நெருக்கமான ஏரியாவை அடுத்து நிரப்புறது இந்த பாரதி நகர் தான். முன்னாடிலாம் அவுட்டோர்னு சொல்லிட்டு இருந்தோம். இப்போ வந்து அதையும் தாண்டி டி பிளாக் வரைக்கும் கடைகள் வந்து அதிகமாயிருச்சு. இப்போ பட்டணக்காத்தானே ஈஸியாரும் ஒட்டுற நிலைமை அளவுக்கு கடைகள் போயிடுச்சுன்னா ரொம்ப சந்தோஷமாக தான் இருக்குது. ஏன்னா நம்ம அரண்மனைக்கு தான் போகணும் எதாக இருந்தாலும் அப்படிங்கிற பிரச்சனை இல்லை பாருங்கள். இந்த சைடே நம்ம எல்லாமே வாங்கிக்கலாம். டக்கு டக்குன்னு அடுத்த லஞ்ச் வேலைகளில் இறங்கியாச்சு. நம்ம இன்றைக்கி முரலை மீனை காய்ச்சி பொரிச்சிருவோம். அது கூட நண்டு வந்துட்டு நான் பெரட்டலை, மருமக தான் பெரட்டினாங்க. ஸோ நமக்கு நண்டு மேலேருந்து வந்துருச்சு. தேங்காய்லாம் நான் எப்போவுமே வீட்டில் ஸ்டாக்காக எனக்கு நிறையா இருக்கணும். ஏன்னா தேங்காய் அடிக்கடி நிறையா புழங்குறதுனால. இப்போ கொஞ்ச நாளாக வந்துட்டு தேங்காய் முடிஞ்சு போயிட்டு பக்கத்தில் உள்ள கடைகளில் வாங்குறது என்னமோ எனக்கு சரிப்பட்டு வரல. மறுபடியும் அது ஃபுல்லாக தேங்காய் இருந்தால் தான் நம்ம நினச்ச நேரம் எடுத்து எடுத்து யூஸ் பண்ணிக்கலாம். தேங்காயை வந்துட்டு நான் கொதிக்க வைக்க மாட்டேன். ஸோ தேங்காய் பாலாகவே எடுத்து பிள்ளைங்களுக்கு கொடுப்பேன். ஏன்னா டாக்டர்ஸே சொல்கிறாங்க தேங்காய் அதிகமாக யூஸ் பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டு. அதனால தேங்காய் பால் நல்லா நிறையா கொடுக்குறது. அதே மாதிரி மீன் வந்துட்டு நான் முன்னெல்லாம் அதிகமாக வாங்க மாட்டேன். நான் கறி தான் மேக்ஸிமம் வாங்குவேன். ஏன்னா பிள்ளைங்களுக்கு அதான் சாப்பிட்றாங்கன்னு சொல்லிட்டு அடிக்கடி கறி, இறால் இந்த மாதிரி தான் வாங்குவேன். அதுக்கப்புறம் தான் பார்த்தேன் மீன் தான் உடம்புக்கு ரொம்ப நல்லதுன்னு சொல்லிட்டு இப்போ அடிக்கடி வாரத்துக்கு ஒரு டூ டைம் த்ரீ டைம் கூட மீன் நம்ம வீட்டில் எப்போவுமே செய்வோம். இன்றைக்கி ஈவினிங் வந்துட்டு நான் வடை சுடலாம்னு சொல்லிட்டு உளுந்த வடைக்கு எல்லாத்துக்கும் ஊற போட்டேன். இது எனக்கு ஒரு வீக்லி ஒரு வேலை. அதாவது கருப்பு கொண்டக்கடலையும் சுண்டல் போட்டு கொடுத்துருவேன். மேக்ஸிமம் எனக்கு வந்து கடையில் வாங்கி பிள்ளைங்களுக்கு கொடுக்க நான் விரும்ப மாட்டேன். எதாக இருந்தாலும் வீட்டில் செஞ்சு கொடுக்கணும். ஏன்னா அந்த பழக்க வழக்கத்தை உருவாக்கணும். பிள்ளைங்களும் நம்மளை பார்த்து தான் எதுவுமே கற்றுக்குருவாங்க. நம்ம ஒரு விஷயத்தை செஞ்சால் அம்மா இப்படி தானே செய்வாங்கன்னு சொல்லிட்டு அவங்களும் அதே மாதிரி செய்வாங்க. ஸோ நான் வந்துட்டு வீட்டில் தான் எதுவுமே செஞ்சு சாப்பிடணும். கடைகளில் அதுக்காண்டி வாங்குவோம் என்றைக்காச்சும் ஒரு நாள், ரேர் தான் அது ரொம்ப. சிங்கில் பாத்திரங்கள்லாம் நிறையா கிடக்கு. ஸோ நம்ம சாந்தியக்கா இப்போ வந்துடுவாங்க. ஸோ நம்ம அதனால் கொஞ்சம் தள்ளி வச்சுட்டு அடுத்து நம்ம இப்போ ஊற போட்டது எல்லாத்தையுமே நம்ம க்ளீன் பண்ண ஆரம்பிச்சிடலாம். இப்போ நான் கொண்டக்கடலையை நல்லா ஊற வச்சுட்டேன். நான் மார்னிங் வெள்ளனமே ஊற வச்சதுனால இப்போ வந்துட்டு நம்ம இன்றைக்கி செய்யறா இருந்தாலும் செய்யலாம், ஈவினிங் கூட, இல்லை நான் நாளைக்கு செஞ்சுக்கலாம்னு சொல்லிட்டு இன்றைக்கி வடை போடலான்னு இது நல்லா கழுவி வச்சிடலாம். இன்னும் ரெண்டு நாள் வச்சோம்னா நல்லா முளை கட்டிரும். எந்த பயிருமே வந்து முளை கட்டி வச்சு அதுக்கப்புறம் அதை சுண்டல் போட்டு கொடுத்தா இன்னும் அதோட சத்துக்கள் அதிகமாகும். ஸோ கொண்டக்கடலையை நம்ம நல்லா வாஷ் பண்ணிவிட்டு ஒரு டப்பாவில் அடைச்சி வச்சிடலாம். இப்போ நம்ம திடீர்னு நம்ம குழம்பு செய்யணும் அப்படின்னா கூட நம்ம இதை எடுத்து போட்டுக்கலாம். வாரத்துக்கு ஒரு இரநூறு கிராம் கொண்டக்கடலை நான் யூஸ் பண்ணிடுவேன். அது சுண்டலாகவும் போடலாம், குழம்பாகவும் யூஸ் பண்ணிக்கலாம். அடுத்து நான் கடலைப்பருப்பு ஊற வச்சுருந்தேன். ஒரே டைம் தான் மூணையுமே ஊற வச்சுருந்தேன். கடலைப்பருப்பு வந்துட்டு இந்த மாதிரி அதையும் வாஷ் பண்ணி நல்லா ஊறினதுக்கப்புறம் வாஷ் பண்ணி உள்ளே வச்சிட்டோம்னா திடீர்னு நம்ம வீட்டுக்கு ஒரு கெஸ்ட்டு வந்தால் கூட டக்குன்னு நம்ம அதை அரைச்சி வடையாக தட்டி போட்டுடலாம். அடுத்து உளுந்த வடைக்கு ஊற வச்சுருந்தேன். இன்றைக்கி ஈவினிங் உளுந்த வடை தான் நான் போட போகிறேன். உளுந்து நல்லா ஊறிடுச்சு. இப்போ அதை வாஷ் பண்ணிவிட்டு நம்ம அரைக்க ஆரம்பிச்சிடுவோம். இது வந்து வெள்ளை பூசணி.
வெள்ளை பூசணி வந்துட்டு வெறும் வயிற்றுல ஜூஸ் போட்டு குடித்தோம்னா பேட் கொலஸ்ட்ரால்லாம் நல்லா குறையும்னு சொல்லியிருந்தாங்க. ஸோ நான் இது வரைக்கும் நான் குடித்தது கிடையாது. இதான் ஃபஸ்ட் டைம் நான் யூஸ் பண்ண போகிறேன். ஸோ காலையிலே நம்ம வெறும் வயிற்றுல குடிக்கிறது எப்படி இருக்கோ தெரியலை. ஸோ இன்றைக்கி ஈவினிங் குடிச்சு பார்ப்போம். நல்லா இருந்துச்சுன்னா இது மன திருப்தியாக நம்ம மார்னிங் குடிக்கிறதுக்கு கொஞ்சம் ரெடி ஆகலாம் இல்லையா? ஸோ அதனால் பாப்பா அந்த பக்கம் ஜூஸ் போட ஆரம்பிச்சிட்டா. பூசணியை விதையெல்லாம் ரிமூவ் பண்ணிவிட்டு நான் உளுந்த வடைக்கு அரைக்கிறதுக்கு போயிட்டேன். உளுந்த வடையும் இன்றைக்கி சட்னியும் போடலாம். வடைக்கு அரைச்சிட்டு அந்த மாவை எடுத்துகிட்டு அதே மிக்சி ஜாரை லைட்டாக கழுவிட்டு அது கூட நான் கடலை வடைக்கு சே தேவையானதையும் அரைச்சி நான் ஃப்ரிட்ஜில் வச்சுடுவேன். நம்ம அதை மறுநாள் ஒரு வடை போட்டுடலாம், அதுக்காகத்தான் அது. நானே ஜூஸ் ஃபஸ்ட் டைம் யூஸ் பண்ணுறதுனால என்ன பயந்து பயந்து குடிச்சிருந்தேன். ஏமாக அதுக்கு டெக்கரேஷன்லாம் ஸ்ட்ராலாம் போட்டு அம்மா இப்படி குடிமா இன்னும் நல்லாயிருக்கும் அப்படின்னு சொல்லி என்கரேஜ் பண்ணிகிட்டு இருந்தா. அது கூட நானும் குடிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அவளும் அதை ட்ரை பண்ண ஆரம்பித்தா. பசங்க நம்மளை டார்ச்சர் பண்ணக்கூடாது, நம்ம தொல்லை இல்லாமல் இருக்கணும்னு சொல்லிட்டு தான் நான் அந்த கோழி குஞ்சை வாங்கி விட்டு அவளை மைண்டை டைவர்ட் பண்ணி விட்டோம்னா இந்த கோழி குஞ்சையும் சேர்த்து மேய்க்கிற வேலை இப்போ என்னோடய வேலையாக போயிடுச்சு. கோழி குஞ்சை மட்டும் விளையாடுறதுக்கு மட்டும் பார்த்து பார்த்து ரசிப்பாளா, ஆனால் அதோட க்ளீன் பண்ணுற வேலைகளை அவங்க பண்ண மாட்டேன்ட்டாங்க. இன்றைக்கி ரெண்டு பேரையும் பிடிச்சி நீங்கள் தான் இதெல்லாம் பண்ணணும்னு சொல்லி அவங்களே விட்டாச்சு. ஒரு பக்கம் நல்லா தான் இருக்குது. இதெல்லாம் நல்லா திறந்து விட்டோன்னா அதுக்கு ஒன்று ஒன்றா நம்ம கால் பின்னாடி நம்ம எங்கெங்கே நடக்கிறோமோ நம்ம பின்னாடியே எட்டு பேர் தொடர்ந்து ஓடியாருதுங்க. அது கொஞ்சம் ஜாலியாக தான் இருக்குது. ஆனால் டெய்லி க்ளீன் பண்ணுறது தான் கொஞ்சம் கஷ்டமாக இருக்குது. அட்டையை எடுத்துகிட்டு ரிமூவ் பண்ணிவிட்டு அடுத்து அடுத்து வேறு வேறு அட்டை புதுசாக வைக்கணும். அவங்களுக்கு இரை கொடுக்குறது, தண்ணி கொடுக்குறது, இதெல்லாம் கொஞ்சம் ஜாலியாக தான் இருக்குது. ரெண்டு நாளாகவே லைட்டாக ராம்நாட்டில் கொஞ்சம் மேகமூட்டமாக தான் இருக்குது. அப்பப்போ லைட்டாக மழை பெய்யுது. இந்த கிளைமேட்டு கொஞ்சம் நல்லா தான் இருக்குது. சரி, நம்ம கிளைமேட்டுக்கு தோதா நல்லா நம்ம சூடாக வடைகளை போட்டு சட்னி வச்சு எல்லாருக்கும் கொடுத்துடலான்னு டக்கு டக்குன்னு வேலைகளை பார்க்க ஆரம்பிச்சாச்சு. எப்போவுமே சட்னி வைக்க போகும்போது கொஞ்சம் இஞ்சி துண்டு ஒரு துண்டு வச்சு அரைச்சோம்னா இன்னும் கொஞ்சம் டேஸ்ட்டாகவும் இருக்கும், நல்லா செரிமானமும் சீக்கிரமே ஆகும். சில பேர் கைகளுக்கு வந்துட்டு எண்ணெய் பிடிக்கும் வடை அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. அது கைகளுக்கு எண்ணெய் பிடிக்கிறது இல்லை, நம்மளுடைய பக்குவம் தான். அந்த தண்ணியை ஊற்றுறது, உளுந்து அரைக்கிற பக்குவம், இதனால தான் எண்ணெய் பிடிக்கிற வசதிகள். நான் சோடா உப்பு இடாப்பு எதுவுமே நான் போட மாட்டேன். நல்லா சாஃப்டாகவும் இருக்கும், மொறு மொறுன்னு இருக்கும். குண்டு குண்டு குலோப் ஜாமுன் மாதிரி குண்டு குண்டு வடைகள் நல்லா மெதுவாக சாப்பிட்றதுக்கு ஈவினிங் டைம் சூப்பர். ஓகே, இன்றைக்கி விளாக் இதோட முடிஞ்சிச்சு. கண்டிப்பாக நீங்கள் என்ஜாய் பண்ணியிருப்பேன்னு நினைக்கிறேன். இனிமேல் அடுத்த விளாக்கில் நாளைக்கு பார்க்கலாம். ஓகே, டாட்டா, பாய்.